தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, தமிழ்நாட்டில் இன்று 3 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் 3 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 3 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்று 3 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறி மஞ்சள் நிற அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 7 நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரையில திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், அதாவது சென்னையினுடைய புறநகர் மாவட்டங்களான 3 மாவட்டங்களில் இடி மின்னலோடு கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் என அந்த 3 மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும் வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த 3 மாவட்டங்களிலும் இன்றைய தினத்தில் 7 முதல் 11 சென்டிமீட்டர் வரை கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போலவே காரைக்கால், பாண்டிச்சேரிகளிலும் அடுத்த 7 நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர்ல அடுத்த 48 மணி நேரத்திற்கு தொடர்ச்சியாக இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வெப்பநிலையை பொறுத்தவரையில 33 முதல் 34 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. கடந்த 24 மணி நேரத்துல அதிகபட்ச மழைப்பொழிவா சென்னையில சோழிங்கநல்லூர் பகுதியில 17 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், சத்தியபாமா பல்கலைக்கழகத்துல 9 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், தாம்பரத்துல 6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பெய்திருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.